அவசரப்பட்டு உள்ளூராட்சி தேர்தல்ல இறங்கிட்டோம். நம்மளை பத்தி ஊருக்குள்ள ஒரு சொட்டுமே தெரியா. ஆ? நல்லதுக்கோ கெட்டதுக்கோ நம்ம கலந்து கொள்றதே இல்லை. அப்ப எப்படி தெரியும்? இப்ப நம்ம வெல்லணும் என்று சொன்னா ஒரு போம் ஒன்று அடிச்சு எடுக்கணும். அடிச்சு எடுத்து உங்களுக்கு அது தாரேன் இது தாரேன் நிரப்பி அவங்கள நம்ப வச்சாதான் நமக்கு ஒன்று ரெண்டு வாக்கு கிடைக்கும். கிடைச்சானும் அப்படி அப்படி வெல்லாட்டியும் நம்மட கட்சிக்கு, நான் கேட்குற கட்சியில கேட்கிறவனுக்கு அவனுக்கு அந்த ஓட்டாவது கொடுத்தா நமக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும். என்ன செய்யற? அப்படித்தான் செய்யணும். ஆ. உங்களோட வீட்டுக்கு கோபசம் அடிச்சுட்டீங்களா?
விளங்கல்ல ஐயா.
உங்களோட வீட்டுக்கு கோபசம் அடிச்சுட்டீங்களா?
ஓ. கோபிஷ அடிக்கல ஐயா, அடிக்கல.
அடிக்கலையா?
ஓ.
உங்களுக்கு வீடு இருக்கா?
இல்ல ஐயா, இல்ல இல்ல, வீடு இல்ல.
உங்களுக்கு நீங்க வெளிநாடு போற ஐடியா இருக்கா?
ஓ, பெரிய நாட்டுக்கு போற ஐடியா இருக்கு ஐயா.
பெரிய நாட்டுக்குன்னு?
ஓ ஓ ஓ.
ஆ, உங்களுக்கு வேற எதுவும் தேவைகள் இருக்கா?
ஐயா, தேவண்டா ஐயா, நிறைய தேவை இருக்கு ஐயா, இருக்கு ஐயா.
இருக்கேனே.
ஓ, ஏன் ஐயா?
என்னண்டா, இதுல ஒரு போம் ஒன்று இருக்கு. நான் இந்த முறை ஓ உள்ளூராட்சி தேர்தல் கேட்கிறேன்.
எலெக்ஷன்ல நிக்கல ஐயா?
எலெக்ஷன்ல நிக்கிறேன்.
ஆ, ஆ.
இந்த போம நிரப்பி தாங்க.
எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு ஐயா என்ன?
இல்ல இல்ல, உங்களுக்கு என்ன தேவையில்லை போட்டு என்ன தேவைன்னு சொல்லி.
ஆ, கோபிஷம்.
ஓ.
வெளிநாடு போறேன்.
போற.
ஆ.
இந்த வேற உங்களுக்கு தேவையான என்ன?
வீடு, வீடு, கக்கூசி.
கக்கூசி எல்லாம் என்னென்னு பிரச்சனை இல்லை.
நீங்க தருவீங்க?
ஓ.
நான் ஓட்டு போடணும்.
ஓ ஐயா.
இவ்வளவு காலம் எங்க ஐயா போன நீங்க?
ஐயா, நான் ஊர்ல ஐயா இருந்தேன்.
இஞ்சானா இருந்த?
ஓ.
நீங்க ஊர்ல இருந்தது எனக்கு தெரியா ஐயா.
அப்ப இப்பதான் தெரியும் என்ன ஐயா?
ஓ ஐயா.
ஆ.
அடி வாங்க வலிக்கிடுங்க ஐயா, வலிக்கிடுங்க.
சரி, நான் போயிட்டு வரேன்.
இவ்வளவு காலம் ஐயா உங்களுக்கு ஆ வந்து கஷ்டப்படக்கூட என்னன்னு கேட்டுக்க நேரம் இல்லை. திரும்பியும் பார்க்க மாட்டேன். நடங்க ஐயா, திரும்பியும் பார்க்க மாட்டேல். இப்போ கோப்பிஷம் அடிக்கிறதுக்கு வந்திருக்கீங்க என்ன? போம் தந்து நடங்க ஐயா. இங்க வாங்க ஐயோ, இங்க வாங்க. இப்படி கோப்பிஷம் அடிக்க எத்தனை பேர் திருறீர்கள்?
இப்போதைக்கு நான் மட்டும்தான் ஐயா.
ஆ ஆ.
ஓ.
உதவி வந்து இப்படி செய்யல ஐயா.
ஆ, ஐயா.
சரியா, எலெக்ஷன் நேரத்தில் வந்து கோபிஷம் அடிக்கிற, கக்கூசி கட்டுற, வேலெடுத்து தார, வெளிநாடு அனுப்புற, ஆ, இதே புழைப்பா போயிட்டு உங்களுக்கு. நடங்க ஐயா.
ஐயா, போயிட்டு வரட்டா?
நட.
ஐயா, என்ன போடுங்க.
நர்றா.